Welcome to New Trendz Collection. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி நைட்டிஸ் எலாஸ்டிக் நெக்கில் எக்ஸல் அண்ட் டபுள் எக்ஸல் பார்க்க போகிறோம். ப்ரைஸ் ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு two double nine plus shipping வரும். த்ரீ பீஸ், அதாவது டூ டபுள் நைன் இன்டூ த்ரீங்கும் போது நீங்கள் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இதோட வித் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் இன்ச்சஸ் வரும். டபுள் எக்ஸல் உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச்சஸ் வரும் வித், ஓகேங்களா? லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு X L and double X L fifty four inches height வரும். ஒவ்வொரு வீடியோலும் நம்ம வந்து கூப்பன் கோடு சொல்லிட்டு இருக்கோம். நான் இன்னைக்கு வீடியோ நடுவில் வந்து உங்களுக்கு கூப்பன் கோடு சொல்வேன். அந்த கூப்பன் கோடை டைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா த்ரீ பீஸ் எடுக்கும் போது போது எயிட் நைன்ட்டி செவன் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா வரும். பட் நம்மளோட சப்ஸ்கிரைபர், அதாவது நீங்கள் கூப்பன் கோடு யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் லெஸ், அதாவது எயிட் நைன்ட்டி செவன் இல்லை எயிட் செவன்ட்டி செவன் எட்நூற்றி எழுபத்தி ஏழு மட்டும்தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அது பிட்வீனில் உங்களுக்கு கூப்பன் கோடு என்னன்னு சொல்வேன். அந்த கூப்பன் கோடை நீங்கள் டைப் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்க? செவன் டு நைன்குள்ளே உங்களுக்கு வீடியோ வரும். ஸோ வீடியோ அப்லோட் ஆனதுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மட்டும்தான் அந்த கூப்பன் கோடு அவைலபிள் இருக்குது. ஓகே, ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அந்த கூப்பன் கோடு யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து எக்ஸல் சைஸில் இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர், ஓகேங்களா? ப்ளூவில் இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் க்ரீனில் வந்துடும். பிரிண்ட் பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எலாஸ்டிக். நான் என்ன சைஸ் சொல்கிறேனோ அது மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இப்போ இது எக்ஸல் இருக்குன்னா எக்ஸல் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? சைஸும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு கூப்பன் கோடு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஹாஃப் ஸ்லீவ் வந்துடும். இந்த மாதிரி எலாஸ்டிக் நெக், நீங்கள் ஹெவியான எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், இந்த மாதிரி நாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. சைடு ஃபுல்லாக, அதாவது இந்த ஸ்லீவ்லேருந்து இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓவர்லாக் வந்துடும். இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு ஓவர்லாக்கோடு கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து சின்ன ஸ்லிட் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இங்கேருந்து ஓவர்லாக்கும் வந்துடும். ஒரு மொபைல் ஃபோன் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு பேக்கெட் வந்துடும். சும்மா சின்ன பாக்கெட் கொடுத்துருக்க மாட்டாங்க, நல்ல பெரிய பேக்கெட்டோடு வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பெரிய பேக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. பேக்கெட் வரைக்குமே உங்களுக்கு இந்த மாதிரி ஓவர்லாக்கோடு கொடுத்துருப்பாங்க. நல்ல குவாலிட்டியான Material தான் உங்களுக்கு பேக்கெட்டாக கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து X L size, price just two double nine மட்டும்தான், ஓகேங்களா? த்ரீ பீஸ் எடுத்திங்கன்னா நீங்கள் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். பேக் சைடு வந்து பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும். கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ், அதாவது மினிமம் த்ரீ பீஸ் எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். அதே மாதிரி அதர் ஸ்டேட் கஸ்டமரும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் நீங்கள் எடுத்து இந்த கூப்பன் கோடு யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் eight seventy seven plus shipping charge, ஓகேங்களா? சூப்பரான கலர் இதெல்லாமே.
இதில் வந்து பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு பிளாக்ல இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த பிரிண்ட் வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்க. அது இதோட எம்ஆர்பி பாருங்கள், தெரியுதுல சிக்ஸ் ஹண்ட்ரட். பட் நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் கூப்பன் யூஸ் பண்ணிங்கன்னா அதுலேருந்தும் உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் ஆஃபர் இருக்குது. குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டூ செவன்ட்டி ப்ளஸ் ஜிஎஸ்எம் இருக்க குவாலிட்டி இதெல்லாமே. ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம் இருக்கிறது. இது எல்லாம் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு எக்ஸல் சைஸில் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? எக்ஸல் சைஸ், எல் சைஸ் இருக்கவங்க கூட வேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலர். ஸோ ஒவ்வொன்றுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மிக்ஸ் அண்ட் மேட்ச்சில் வரும். எலாஸ்டிக்குமே உங்களுக்கு நல்ல ஹெவியான எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன். பிரிண்ட்டுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து இப்போ காமிச்சது வந்து இந்த பிரிண்ட்டில் உங்களுக்கு ஃபோர் கலர்ஸ். ஸோ டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. குரூப்பில் உங்களுக்கு ஃபோட்டோஸ் அப்டேட் ஆகும். ஸோ குரூப் லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். இந்த பிரிண்ட் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளோரல் பிரிண்ட்டு, நல்ல ஒரு க்ரீன் கலரில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுவுமே உங்களுக்கு எக்ஸல் சைஸ். ஸோ என்ன சைஸ் சொல்கிறேன்னு கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. X L size size just two double nine மட்டும்தான். இதில் இதுவுமே உங்களுக்கு க்ரீன் கலர் தான். அதில் இந்த மாதிரி மேங்கோ பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன்ஸ்லாம் இந்த மாதிரி மேங்கோ பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதோட பிரிண்ட்லாம் பாருங்கள், இந்த மாதிரி பிரிண்ட் ஃப்ரண்ட் அண்ட் பேக் உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் வந்துடும். ஓகேங்களா? பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல்லாக பிரிண்ட் வரும். இந்த பிரிண்ட்லாம் போகாது. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு ஃபேப்ரிக்லேயே வர பிரிண்ட். ஓகேங்களா? ஃபேப்ரிக்குமே ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு ஃபேப்ரிக்லேயே வர பிரிண்ட்டு. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த கலர் நல்ல ஒரு ஆஷ் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி காஃபி ப்ரௌனு மெரூன் அந்த மாதிரி மிக்சர் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட்டில் உங்களுக்கு மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான் எக்ஸல் சைஸ். மேட்ச்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி கலர், அதாவது வந்து பார்த்து வந்து உங்களுக்கு எக்ஸல் சைஸ், உங்களுக்கு எக்ஸல் சைஸ் எக்ஸல் சைஸில் நல்லா மிஷனில் இந்த மாதிரி பிரிண்ட்டும் அவைலபிள் இருக்குது. பிரிண்ட் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும். இதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி, அதாவது இந்த பொசிஷன் வந்து க்ரீன் மாதிரி வரும். ஓகேங்களா? க்ரீன் அண்ட் ப்ளூலேயும் அவைலபிள் இருக்குது. எக்ஸல் சைஸ் உங்களுக்கு எக்ஸல் சைஸில் இந்த மாதிரி கலர்ஸ். இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்போசிட். ஓகேங்களா? நல்லா ஒரு டார்க் பீச் கலரில் உங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு டார்க் ஒயின் கலர். ஓகேங்களா? இது வந்து dark wine colour. X L size price just two double nine மட்டும். டபுள் எக்ஸல் சைஸ், டபுள் எக்ஸலில் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீனில் இந்த மாதிரி பிரிண்ட். ஸோ பிரிண்ட் பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து சைஸ் டபுள் எக்ஸ்எல், லென்த் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபோர் இன்ச் லென்த் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச் வித் வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்கள், டபுள் எக்ஸ்எல்லே உங்களுக்கு இந்த பிரிண்ட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ பிரிண்ட் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி பிரிண்ட். எலாஸ்டிக்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ வர்த்தபிளான ப்ராடக்ட், இந்த ப்ரைஸ்க்கு நல்லாவே வர்த்தபிளான product. So just two double nine மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுவுமே உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்ல நல்ல மெஹந்தி க்ரீனில் குட்டி குட்டியாக உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Double X L size. இதுவுமே உங்களுக்கு க்ரீன் கலர் தான். இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் சைஸ். ஓகேங்களா? எக்ஸ்எல் சைஸும் காமிச்சிருக்கேன். எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல்ல என்னென்ன உங்களுக்கு என்ன சைஸ் ஓகேவோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ். ஆல்ரெடி நான் காமிச்சேன் இல்லைங்களா மெஹந்தி க்ரீன், அதில் வந்து இதுவுமே உங்களுக்கு க்ரீன் கலர் தான். இன்றைக்கி கூப்பன் கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் ஆஃபர் கொடுக்குறேன். நீங்கள் த்ரீ பீஸ் ஆர்டர் பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் ஆஃபர் வேணும்னா இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம் ஈஸியான கோடு தாங்க. உங்கள் நேமில் இருக்க ஃபஸ்ட் அண்ட் உங்கள் நேமோட ஸ்பெல்லிங், அதில் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் லெட்டர். இப்போது பிரியானா பிஏ, ஓகேங்களா, பிஏ டுவெண்ட்டி. நீங்கள் எந்த நேமில் ஆர்டர் பண்ணுறீங்களோ அந்த நேமை நீங்கள் கூப்பன் கோடாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிரியான்னு ஆர்டர் பண்ணுறீங்கன்னா first letter P, last letter A, அந்த பிஏன்னு போட்டுட்டு டுவெண்ட்டி அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் என்னென்ன இருக்கணும்னா உங்களுக்கு அந்த கமெண்டு, அப்புறம் வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணது, அப்புறம் வந்து லைக் பட்டன் மூணுமே இருந்து இருக்கணும். அதே மாதிரி சைஸ் மென்ஷன் பண்ணிடுங்க. எக்ஸ்எல் அவைலபிளாக, டபுள் எக்ஸ்எல் அவைலபிளான்னு கரெக்டாக சைஸ் மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனா த்ரீ பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? த்ரீ பீஸ் எடுக்கும் போது எயிட் டபுள் செவன் மட்டும்தான், எழுபத்தி ஏழுக்கு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த கூப்பன் கோடு யூஸ் பண்ணிங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஏழுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நேமில் புக் பண்ணுறீங்களோ அந்த நேம் இருக்கணும். சப்போஸ் உங்கள் சிஸ்டர் பேர்லையோ யார் பேர்லையோ, அதாவது உங்களோட ஐடி ஒரு பேரில் இருக்கலாம். பட் நீங்கள் யார் பேரில் புக் பண்ணுறீங்களோ அவங்களோட ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் லெட்டர் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? போட்டுட்டு டுவெண்ட்டி அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் வரும். ஸோ அதாவது த்ரீ பீஸ் எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பப்ளிஷ் ஆனதுலேருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்கும். ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக கொடுக்குறோம். நீங்கள் கமெண்டில் வந்து கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ருபீஸ். நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர் மாதிரி. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர். இது இப்போ காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ்.
நல்ல ஒரு onion pink colour, side pocket வந்துடும். ஃபுல்லாக ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஸ்லீவ்லேருந்து உங்களுக்கு ஃபுல்லாக இன்டர்லாக் ஃபினிஷ் வந்துடும். சைடு ஓ சைடு வந்து உங்களுக்கு கட் வந்துடும். டெய்லியுமே ஒவ்வொரு கூப்பன் கோடு சொல்லிகிட்ருக்கேன். ஸோ கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்லேயும் இருப்பீங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு ஆக்சுவல் ப்ரைஸ் தான் வரும். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு pink colour, double X L size. ஓகேங்களா? ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ஒயின் கலர் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ஒயின் கலர். இதெல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணும்போது இந்த பிராண்ட் தான் மறுபடியும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கேட்டு வாங்குவீங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டி உங்களுக்கு செமையாக இருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், சூப்பரான ப்ளூ கலர். இதெல்லாம் வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. Double X L size, price just two double nine மட்டும்தான். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூப்பன் கோட் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. Thank you for வாட்சிங்.